வந்திருக்கிறோம்.
ஆமா.
இந்த தொட்டுத்தர காட்டுக்கு எதுக்கு வந்துக்கிறோம் அப்படின்னு கேக்குறேன்.
ஆமா.
ஏன்னா அண்ணா, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
ஓய். யாரு?
சுருக்கமா சொல்லணும்னா நாங்கெல்லாம் நாடகக்கார்.
ஆ. ஓ, நீங்களாம் வாடகைக்காரு.
வாடகைக்கார் இல்லடா.
ஓய்.
கவலை எல்லாம் பக்கம் கலை கூத்தாடி.
ஓ, நீங்க எல்லாரும் கலை ஓத்தாடி. அருமையான வேலை.
அட அது இல்லப்பா.
ஓய்.
சுருக்கமா சொல்லணும்னா கலை வித்வான்.
ஆ. ஓ, எந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் வித்தா?
என்னத்த?
ஏதோ இப்ப வித்த வித்தன்னே.
அப்படி இல்ல.
ஓய்.
நாங்கெல்லாம் கூத்தாடுற வேலை.
ஓ, கூத்தாடுற வேலை.
ஆமா.
ஏங்க, நீங்களாம் கூத்தாடின்னு சொல்றீங்களே.
ஆ. சரி.
இந்த மாதிரி எங்க ஊர்ல கும்பாபிஷேகம் போட்டிருக்காங்க.
உங்க ஊர்ல கும்பாபிஷேகம் போட்டிருக்காங்க.
ஆமா.
ஆ.
எங்க ஊர்ல இந்த மாதிரி நாடகம் ஒண்ணு நடத்தணும்.
அட, இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தணும்.
ஆமா.
ஆ.
உங்களுக்கு என்னென்ன நாடகம் தெரியும்?
அண்ணா.
ஓய்.
உனக்கு நாடகம் வேணும்னு கேக்குறல்ல?
சரி.
உனக்கு எப்பேற்பட்ட நாடகம் வேணும்?
ஓ, எப்பேற்பட்ட நாடகம்ன்ற?
ஆமா.
இங்க பாரு.
ஆ.
யாருக்காதுலயும் கேட்க கூடாது.
யாரு காதாலும் கேட்காத நாடகம்.
கேட்காத நாடகம்.
ஆ.
யாருன்னு பார்க்காத நாடகம்.
இன்ன வரைக்கும் இந்த ஊரு ஜனங்க யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்பேற்பட்ட நாடகம்.
இன்னும் பெரிய நாடகம்.
பெரிய நாடகம்.
நல்லா சுறுசுறுப்பா.
சுறுசுறுப்பா.
அடி உத குத்து ரத்தம்.
கண்ணா, இதை எடுத்துகிட்டு போயிருக்கண்ணே எல்லாம் தாண்டா.
எல்லாமே.
ரத்தம்.
ஆ.
இது மாதிரி எல்லாமே இருக்கணும்.
அண்ணா.
நல்ல பெரிய நாடகம் நடத்தணும்.
சரி, இப்ப நாடகத்தை நடத்துறோம்.
சரி.
எப்படி தெரியுமா?
ஆ.
எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்த மாதிரி.
எல்லாம் எடுத்துகிட்டு போயிரு.
சரி.
எங்க லிங்க வாத்தியார் சொல்லி கொடுத்த மாதிரி.
ஆ.
அந்த நாடகம் இப்ப ஆடுறோம்.
சரி.
அண்ணா.
ஆ.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
அந்த நாடகத்துல ஆண் வேஷம், பொண்ணு வேஷம், மத்தளக்காரரு, கொள்ளக்காரரு, ஜாலராக்காரரு எல்லாமே இந்த இடத்துல ஆடி காட்டுறேன்.
ஆ. கால்ராக்காரரு. சரி.
புடிச்சிருந்தா காலைல வெத்தலை பாக்கு வை.
இப்ப புடிச்சிருந்தா ஏத்துறேன் எங்க ஊர் மலைக்கு.
பாரு, கொண்டுட்டு வரேன்.
ஆ? கொண்டு வாடா படகுன்னு. வா, டக்குனு வா.
அட தம்பி, தம்பி கோமாளி, இந்த கூத்துல நான் தான் குரல்காரரு.
வாடா, ஓய். ஆ. ஓ, நீங்க தான் இது பண்றவரா?
ஏய் வாசிப்பவர்.
ஓய். அடா.
முன்னாடி பாடுனா
வாட்டி வாட்டி அடிக்க தெரியுமா?
எல்லா ஓட்டும் அடிக்க தெரியும் என்ன?
ஆ?
அடிக்க தெரியும்.
அடிப்பேன் அடிப்பேன்.
அடிப்பேன் அடிப்பேன்.
சரி, கரெக்டா அடி, ஒரு வாட்டி விட்டுறாத.
ஆ.
இங்க வா. ஓய், நீ என்ன மத்தலக்காரரா?
மத்தலக்கார.
அருமை. டேய், நீ எங்கடா காணோம்?
ஏன்னா அண்ணா.
ஓய்.
அண்ணன் தான் மத்தளக்காரு.
சரி.
அண்ணன் குரலுக்காரு.
ஆ.
அண்ணன் ஜால்ராக்காரு.
ஜால்ராக்காரரு.
உள்ள ரெண்டு பொண்டாட்டி வேஷம்.
ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமா.
ஆ?
நான் ஆண் வேஷம், உள்ள தேவி.
ஓ, ரெண்டுமே பொண்டாட்டி.
இப்ப அழைச்சிட்டு வரும் பாரு.
சரி, சீக்கிரம் கூப்பிட்டு வாங்கடா, டைம் ஆகி போச்சு படகுன்னு. நல்லா அடிப்பியா? சவுண்ட் நல்லா வர மாட்டேங்குதா? நல்லா வரும். நீங்களாம் மஞ்சள் கலர், என்ன பச்சை கலர் துணி தண்டுற மாதிரி.
ஏய், எல்லாம் கேட்டுங்க.
டேய், இந்த பக்கம் பொண்டாட்டி மறைக்காத.
பொண்டாட்டி நடுத்தல தானே புருஷன் இருக்கணும். எப்படி தெரியுமா?
அருமை. ஓய், இதனால டோல் கட்டு போக இருக்குது.
ஊரு பொதுமக்களுக்கு என்னவென்றால், எங்கள் கூத்து புடிச்சிருந்தா எல்லாம் ஜோரா ஒரு கைத்தட்டு.
ஆ. ஒரே ஒரு கை தட்டுனால ஜோரா. ஒரு கை தட்டுனால ஜோரா.
அண்ணா, நாடகம் அருமையா இருக்கும்.
போய் இங்க பாரு, எப்பேற்பட்ட நாடகம்,
நாடகத்தை கேட்டுனா வச்சுக்க, உன் காதால கேட்க முடியாது.
யாரும் கேட்க முடியாத நாடகம், யாரும் பார்க்காத நாடகம், யாரும் ஆடாத நாடகம். அவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தி காட்டணும்.
பாரு, இப்ப நாடகத்தை நடத்துறோம், ஆரம்பிக்கலாமா?
சரி. ஆ போய்.
மத்தாலும் ஒசுமி சேர்த்துக்க. சரி, ஆகட்டும், ஆரம்பிக்கலாமா?
டேய் நல்லா அங்க பாரு, அடி உத ரத்தம் குத்து
எல்லாமே வரணும். 1 2 3 ready start.
போடுறா, அப்படி குத்துறா, டேய் கொல்றா, டேய் குத்துறா அவனை. நாம தான் ஒருத்தன். டேய் டேய் ஒரு சவுண்டும் காணோம். டேய் பைத்தியக்கார கூத்தாட்ட ஆட்டிக்கு நிறுத்துடா. டேய் டேய் என்னடா வலுப்பு புடிச்சுக்கிட்டா? டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா. டேய் ஐயோ ஐயோ தள்ளடிச்சு பாவடியே. டேய் டேய் நிறுத்துடா. பைத்தியக்கார மென்டல் கூத்தாட்ட. டேய் நிறுத்துடா. டேய் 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 நிறுத்துடா. டேய் இங்க பாரு. டேய் டேய் நிறுத்துடா. டேய் நிறுத்துடா. டேய் போடா பைத்தியக்கார. டேய் கண்டார வலி விட்டு இதெல்லாம் எங்கடா புடிச்சு வந்தீங்க? என்ன இதே நிறுத்துடா, நிறுத்து. டேய் டேய் பைத்தியக்காரன் நிறுத்துடா. டேய் டேய் என்ன வலுப்பு நிறுத்துடா. டேய் டேய்
ஏய், இப்ப என்னடா உனக்கு
என்னடா பைத்தியக்காரன் ஆட்டிக்கிறேன்னு ஒரு சவுண்டு காணோம், ஒண்ணு காணோம். டேய் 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 போங்கடா சாமி.
கை வலிக்க பொறுமையாரு. ஏய், இப்ப உனக்கு என்னடா?
போய் என்னடா பைத்தியக்கார கூத்தாட்ட வந்து ஆட்டிக்கிறீங்க?
ஏயா, எல்லாரும் நீங்களே கேட்டுங்க.
ஒரு சவுண்டு காணோம், ஒண்ணு காணோம்.
இரு, எல்லாரும் நீங்களே கேட்டுங்க. கோமாளி எப்படி சொன்னா, ஆடுற நாடகம் யாரு காதுல கேட்க கூடாது. மறுபடியும் ரிவிஷன் பாரு.
ஒரு டேய் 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 ஒரு டேய் எங்க போங்கடா, எங்க போங்கடா.
நான் கூட தூக்கிட்டு போடா தம்பி. அது ஏன்டா ஒரு ஓ கம்முன்னு அதே படிதான் தெரியாது.
டேய் கர்மாந்தரத்தை. டேய் டேய் போங்க. டேய் நிறுத்துடா. டேய் கால்ல கூட விடுறா சாமி. டேய் நிறுத்துடா. டேய் போங்கடா சாமி, கால்ல விடுறோம் போ.
அருமையா ஆடினாங்களா?
ஆ அருமை அருமை.
இன்னொருத்தர ஊதி கட்டா பாடி கட்டா.
ஆ ஆ பாரு பாரு, நீ ஒரு கூதி புறப்பட்டியா?
ஏன்னா என் மசாலா எப்படி இருந்துச்சு?
ஓய் அடி பிரமாதம்.
அருமை அருமையா இருந்துச்சா?
அப்படி போடி மேர்த்தா அருமையா இருந்துச்சு.
சம்பளம் கொடுண்ணா.
எவ்வளவு வேணும்?
ஏன் ஒரு 2500 ரூபா கொடு போதும் எனக்கு மட்டும்.
இன்னும் 500 ரூபாய் மாமூலு, மொத்தமா 3000 ரூபாய் வாங்கிக்கிறோம்.
டேய், டேய்.
போனால் போகட்டும்.
இன்று எதற்காக, என்ன காரணம், என்ன?